இப்போ நம்ம Padma Muthumurugan சேனலுக்குள்ளே போகலாம்.
வணக்கங்க. சரி, இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் உள்ள செடியை காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லேசாக மாடிக்கு வந்தேங்க. துளசியை பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நல்லா இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா திருநீற்று பச்சலை அப்படியே பூவோட அந்த விதைகள்லாம் வர்றதுக்கு ஏற்றமான ஒரு சூழ்நிலையில் அழகாக இருக்குதுங்க. அடுத்து இதை பார்த்திங்கன்னா மிளகு தக்காளி. இந்த மிளகு தக்காளி எப்படின்னா நம்ம கீரையை வாங்கின குச்சியை வச்சு வச்சேங்க. பார்த்தா இவ்வளோ அழகாக நல்ல இலையெல்லாம் விட்டு நல்லா வந்திருக்குங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதோட பூவும் காயும் சேர்ந்து ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. இவ்வளோ அழகாக வரும்னு நான் நினச்சி பார்க்கவே இல்லைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரோஸ் செடி தாங்க. நம்ம வீட்டில் ரோஸு ஏதோ ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு ரெண்டு பூ பூத்துருக்குதுங்க. இந்த செடி வந்து நான் செம்பருத்தி, சிவப்பு செம்பருத்தியை வச்சுருக்கிறேங்க. அதுக்கு இடையிலேயேவும் மிளகு தக்காளி கீரை வாங்கினேன்னு சொன்னேன் இல்லையா, அதனுடைய குச்சிகளை வந்து நட்டிருக்கேன். அதுவுமே அழகாக இவ்வளோ அழகாக கரெக்டாக நாலு பேர் அளவு சாப்பிடக்கூடிய அளவுக்கு என் தோட்டத்தில் வந்து ஒரு குச்சி வச்சதுலேருந்து அழகாக வந்திருக்குங்க. ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் நம்ம வீட்டில் இருக்கிற வசம்பு செடிங்க. அப்புறம் இதை பார்த்திங்கன்னா சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரைங்க. இந்த கீரை வந்து எப்பயும் போலயே கடையில் வாங்கிட்டு வந்து அதனுடைய குச்சிகளை தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் அம்மா சின்ன சின்னதாக ஒடிச்சு வைப்பா, நிறையா வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அதே அவங்க சொன்ன மாதிரியேவும் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி குச்சியாக ஒடிச்சு வச்சதில் இவ்வளோ அழகான ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த கீரையை பிடுங்குனா கண்டிப்பாக இருக்குங்க. நான் இதை பிடுங்கி பருப்பு போட்டு கடையில் வைக்கலான்னு நினச்சிட்ருக்கேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதுவும் அதே மிளகு தக்காளி கீரை தாங்க. அதே மாதிரியேவும் குச்சியை ஒடிச்சு வச்சது தான் இவ்வளோ அழகாக வந்திருக்கு. நினச்சே பார்க்கல. விதை போட்டு வச்சுருந்தா கூட இவ்வளோ அழகாக எனக்கு இவ்வளவு கீரைகள் கிடச்சே இருக்காது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மருதாணி குச்சியை வந்து அக்கா அவங்க வீட்டில் இருந்து ஒடிச்சு கொடுத்தாங்க. நான் அதை வச்சுருக்கேன், வருது. இது வரைக்கும் இலைகள் எதுவும் கீழே விழுகாமல் அழகாக துளிர்த்துட்டு வருது. அப்படியே வந்துட்டால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோழிக்கொண்டை செடி எப்படி வந்ததுன்னே எனக்கு தெரியலை. நான் போட்டிருந்த மண்ணில் அதுவே இது முளைச்சி வந்திருக்குதுங்க. பார்க்கவே அழகாக பூ பூக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இப்போ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ கூடிய சீக்கிரத்தில் அழகாக எனக்கு இந்த கோழிக்கொண்டை பூ வந்து கிடச்சதுங்க. அப்புறம் அழகுக்காக நம்ம இந்த செடி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த செடியுமே நல்லா வளர்ந்து வருதுங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் கத்தாழை இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஜாதிப்பூ செடிங்க. ரொம்ப நாளாக இதை கட்டியே வச்சுட்டு சரி மாடியில் போய் படர்ந்து வரட்டும் அப்படின்னு இந்த கம்பியில் பறந்து வரட்டும்னு கட்டி வச்சுருந்தேங்க. அப்போயெல்லாம் பூக்கலை. இப்போ வந்து எனக்கு அழகாக பூக்க ஆரம்பிச்சிருதுங்க. இந்த இடத்துக்கு வந்தாலே ஒரு கம கம கமன்னு அவ்வளோ அழகாக ஒரு நல்ல ம நறுமணம் வீசுதுங்க. இவ்வளோ நாளைக்கு அப்புறம் இந்த செடி எனக்கு பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்து பார்க்குறது புதினாங்க. புதினாவையும் நம்ம வீட்டுக்கு வாங்குவோம் இல்லையா, அப்படி வாங்கிட்டு வந்த குச்சியை தாங்க நட்டு வச்சுருக்கேன். ஓரளவுக்கு புதினாச்சும் நல்லா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஃப்ரெஷ்ஷாக பார்க்கவே அழகாக இருக்குது. டெய்லி அப்பப்போ டீ போடுறப்ப நான் புதினா டீ போடும்போது இந்த புதினாவை தான் பறிச்சுட்டு போய் டீ போட்டுக்கிறேங்க.
சரிங்க, இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்து அடுத்த வீடியோவில் வேறு ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம். வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.